அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து அம்சங்களை அல்லாஹுவை தவிர வேறு எவரும் அறிய முடியாது. நாளை என்ன நடக்கும் என்பதையும், கருவறையின் நிலைமைகளையும், ஒருவர் நாளை எதை சம்பாதிப்பார் என்பதையும், ஒருவர் தாம் எங்கு மரணிப்பார் என்பதையும், மழை எப்பொழுது பொழியும் என்பதையும் அல்லாஹுவை தவிர வேறு எவரும் அறிய முடியாது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹிப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1039. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மறைவான ஞானம் அல்லாஹுவுக்கு மட்டுமே உரியது என்பது இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கை. அதை உணர்த்தும் விதமாக இந்த ஐந்து அம்சங்களும் அமைந்திருக்கின்றன. அல்லாஹுவை தவிர வேறு எவராவது இவற்றை அறிவார் என்று ஒருவர் நம்பினால் அவர் தெளிவாக இணை வைத்து விட்டார் என்பது பொருள். எனவே அல்லாஹுவுக்கு மட்டுமே உரித்தான அம்சங்களை வேறு எவருக்கும் பங்கு வைத்து கொடுப்பது இஸ்லாத்தின் பார்வையில் குற்றம்.